வணக்கம், நான் லதா பேசுகிறேன். Welcome to Jakkamma channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம செடிகளினுடைய வளர்ச்சிக்கு மிகவும் முக்கியமான ஒரு பழக்கரைசல் கொடுக்கலாம். அது எப்படி ரெடி பண்ணுறது, அது எந்த விகிதத்தில் கொடுக்கறதுங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நான் இன்னைக்கு எடுத்திருக்கிற பழம் வந்து நல்லா பழுத்து கனிஞ்ச நம்ம வீட்லேயே பழுத்த ஒரு பப்பாளி பழம் எடுத்திருக்கேன். ஒரு மூணு நாலு பழம் இருந்தது. அதை பொடி பொடியாக இது மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இந்த கரைசல் செய்யறதுக்கு ரெண்டே ரெண்டு பொருள் தான் தேவை. ஒன்று பப்பாளி பழம், அழுகி இருக்கக்கூடாது பழம் வந்து நல்லா கனிஞ்சு இருக்கலாம். இன்னொரு பொருள் வந்து கரும்பு சர்க்கரை, வெல்லம், அப்புறம் கருப்பட்டி. உங்ககிட்ட எது இருக்கோ அதை நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த ரெண்டே ரெண்டு பொருள் தான் இந்த கரைசல் செய்யறதுக்கு தேவை. இந்த கரைசலை நம்ம மண்ணுக்கு கொடுக்கறதுனால மண் வளம் வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆகுது. மண்ணில் இருக்க நுண்ணுயிரிகள் வந்து நிறைய பெருகும். அதுவும் இல்லாமல் இந்த மண்ணில் இருக்க சத்தை வேருக்கு எடுத்து கொடுக்கக்கூடிய கரைசல் தான் இந்த கரைசல். அதனால தான் இதை வந்து நம்ம ஒரு பயிர் ஊக்கின்னு சொல்கிறோம். ஸோ வாங்க இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பாருங்க, இந்த மாதிரி அறுத்து வச்சிருந்த பழத்தை நல்லா ஒரு பெரிய பவுலில் கொட்டிட்டு நல்லா கையால் நல்லா மசிச்சு விடுங்க. மிக்சியில் கூட போட்டு அரைக்கலாம். நான் ஏன் அரைக்கலைன்னா மிக்சி வந்து அரைக்கும் போது சூடாகும், அதனால நுண்ணுயிரிகள் வந்து பாதிக்கப்படும். அதனால நான் கையிலேயே பிசையும் போது ஃபெர்மெண்டேஷன் நல்லா நமக்கு நடக்கும். நல்லா மசிச்சு விட்டுட்டு நல்லா ஜாம் மாதிரி நல்லா மசிச்சிடணுங்க. பாருங்க, இந்த மாதிரி நல்ல ஒரு பழக்கூழ் மாதிரி நமக்கு கிடைக்கும். நல்லா மசிச்சு மசிச்சு பொறுமையாக நீங்கள் மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது கூடயே இந்த கரும்பு சர்க்கரையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு இந்த கொட்டைங்கள்லாம் இருந்ததுன்னா எடுத்து போட்டுருங்க. நல்லா மசிச்சுட்டு ஒரு பெரிய பவுலில் இல்லை ஒரு கண்ணாடி ஜார் இல்லைன்னா பிளாஸ்டிக் ஜாரில் நீங்கள் சேமித்து வச்சுக்கணும். இது வந்து ஒரு முப்பது நாள் இல்லைன்னா இருபது இருபத்தஞ்சிலேருந்து முப்பது நாள் வரைக்கும் நம்ம வீட்லேயே நிழல்லையே நம்ம வச்சிட்டோம்னா அது வந்து நல்லா ஃபெர்மெண்ட் ஆகி ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நல்ல ஒரு ஜாம் வாசம், இல்லைன்னா இந்த பஞ்சாமிர்தம் இருக்கும் இல்லையா, அந்த வாசம் அடிக்கும். அந்த மாதிரி இருந்ததுன்னா நம்ம பண்ண ப்ராசஸ் வந்து கரெக்டு. இதில் கொஞ்சம் கூட தண்ணி மிக்ஸ் பண்ணக்கூடாது. நம்ம இந்த பப்பாளியில் பிசையும் போது வர்ற தண்ணியே போதும். அது நல்லா டைல்யூட் ஆகி நல்லா ஃபெர்மெண்ட் ஆகிடும். இந்த கரைசல் வந்து எல்லா விதமான சத்துக்களும் இதில் அடங்கியிருக்கு. அதாவது மக்னீசியம், அப்புறம் சோடியம், பொட்டாசியம், அந்த மாதிரி எல்லா சத்துக்களும் இருக்கிறதுனால பூக்களினுடைய எண்ணிக்கை, அந்த கலர் வந்து நல்லா அடர்த்தியாக கிடைக்கும். அது மாதிரி எல்லா விதமான பெனிஃபிட்ஸும் நமக்கு இந்த பழக்கரைசல் கொடுக்கறதுனால கிடைக்கும். இது வந்து நம்ம மெயினாக திட உரம் கொடுத்ததுக்கப்புறம் நடுவில் நடுவில் நம்ம வந்து திரவ உரம் கொடுப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சமயத்துக்கு ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை ஏதாவது ஒரு பழக்கரைசல் நம்ம கொடுத்துட்டே வந்தோம்னா செடிகளினுடைய வளர்ச்சி ரொம்ப அபாரமாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
மண்ணுல வந்து நுண்ணுயிரிகள் நுண்ணுயிரிகளினுடைய பெருக்கம் வந்து நிறைய இருக்குங்க. மண்ணுல கோடி கோடியான நுண்ணுயிரிகள் இருக்கும். அது இனியும் ஜாஸ்தியாகும். இந்த கரும்பு சக்கரை ஆட் பண்றதுனால வந்து எறும்பு வருமான்னு கேட்டா கண்டிப்பா வராது. ஏன்னா இந்த கரும்பு சக்கரை தான் அந்த நுண்ணுயிரிகளுக்கெல்லாம் வந்து ஒரு ஃபுட்டு மாதிரிங்க, நல்லா வளரும். அதனால நம்ம புளிக்க வச்சு தண்ணி நிறைய கலந்து தான் நம்ம செடிங்களுக்கு கொடுக்க போறோம். அதனால எறும்பு வர்றதுக்கான வாய்ப்பு கிடையாது. நீங்க தாராளமா இது மாதிரி பண்ணலாம். உங்ககிட்ட என்னென்ன பழம் இருக்கோ அந்த பழத்தை வச்செல்லாம் நீங்க பண்ணலாம். மிக்ஸ்டாகவும் பண்ணலாம், தனித்தனியாகவும் பண்ணலாம். இந்த உரம் பக்காவா புளிச்சதுன்னா கரெக்டான பதத்துல நம்ம செஞ்சோம்னா தாராளமா வருஷ கணக்கா கூட இந்த உரத்தை நம்ம சேவ் பண்ணி வச்சுக்கலாம். இது பாருங்க, ஒரு தேர்ட்டி டேஸ் புளிச்சதுக்கப்புறம் எடுத்து ஒரு இருபது எம்எல் ஒரு லிட்டர் தண்ணிக்கு கலந்து செடிகளுடைய வேர் பகுதிக்கு கொடுங்க. அதே போல் செடிகளுடைய இலை பகுதிக்கும் தெளிச்சு விடுங்க. நல்ல ரிசல்ட் நீங்கள் பார்ப்பீங்க. நான் இந்த மாதிரி தான் ஆர்கானிக்காக ஏதாவது ஒரு உரத்தை ரெடி பண்ணி நான் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிட்டு நல்ல ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் தான் நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ நீங்கள் பயப்படவே வேண்டாம், தாராளமாக உங்கள் செடிகளுக்கு நீங்கள் கொடுத்து பார்க்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்துட்டு ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை இந்த மாதிரி ஏதாவது ஒரு உரங்களை நான் கொடுத்துட்டே இருப்பேன். அது ரோஸ் வந்து நிறைய உரம் கொடுக்க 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 தான் அது வந்து நல்லாவே வளரும். அது வந்து ஹெவி ஃபீடர்னு சொல்லுவாங்க. நிறைய நம்ம உரம் கொடுத்துட்டே இருக்கணும். ஒரு தடவை கொடுத்துட்டு விட்டுட்டோம்னாக்கா அதுவும் அதோட வேலையை காமிச்சிடும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுத்துட்டு ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye from Latha.